அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்போதுமே சக மனுஷர்கிட்ட ரொம்ப நீதியோடு நடந்துக்கிடுவாங்களாம். எந்த அளவுக்கு நீதியோடு இருந்திருக்காங்கன்னு நம்ம இப்போ பார்ப்போம். அதாவது அப்துல்லாங்கிற ஒரு மனிதர் இருந்திருக்காரு. அவர் வந்து ஹிமார் அப்படிங்கிற பட்டப்பேரோட அழைக்கப்பட்டிருக்காரு. இவர் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை வந்து சிரிக்க வைப்பாங்களாம் எப்போதுமே. இவங்களுக்கு வந்து ஒரு கெட்ட பழக்கம் உண்டு, குடி பழக்கம். இதனால நபி அவர்கள்ட்டே இவர் வந்து தண்டனை அடைஞ்சிருக்காரு. இவர் வந்து இந்த தண்டனையை பல தடவை இவருக்கு வந்து வழங்கப்பட்டிருக்கு. ஒரு நாள் இவர் அதே மாதிரி தண்டனை அடைஞ்சிட்ருக்கும்போது ஒருத்தர் சொல்கிறாரு, இறைவா இவர் மீது உன் சாபம் ஏற்படட்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொன்ன உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, இவங்களை வந்து சபிக்காதீங்க. ஏன்னா அல்லாஹ்வின் மீது ஆணையாக இவர் அல்லாஹுவையும் அவனுடைய தூதரையும் நேசிக்கிறார் அப்படின்னு நான் அறிஞ்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். இது புகாரி முஸ்லீமில் பதிவு செய்யப்பட்ட ஒரு ஹதீஸு. அதே மாதிரி இன்னொரு சான்று என்னன்னு கேட்டால், பாரசீகத்துக்கு எதிராக ஹாதிசியா போர் நடக்கக்கூடிய ஒரு சமயம். அந்த போரில் வந்து எல்லாரும் வந்து கலந்துருக்காங்க. ஆனால் ஒருத்தரை தவிர, ஒரு வீரரை தவிர, யார் அப்படி சொல்லி கேட்டால் அபு மிஹ்சன். இவர் வந்து குடித்ததுனால இவரை வந்து கட்டி வச்சுருக்காங்க. யார்? சஅத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு வந்து கட்டி வச்சுருக்காங்க. இவருக்கு வந்து ரொம்ப கவலை, எல்லாருமே வந்து போகிறாங்க. ஆனால் இவர் என்ன செய்தார் அப்படி சொல்லி சொன்னால், கவிதை பாடி தன்னுடைய வேதனையை வந்து வெளிப்படுத்தக்கூடியவராக இருக்கார். அப்போ எவ்வளவோ கெஞ்சும் இவர் வந்து அதில் கலந்து கொள்ள முடியல. அதனால் சஅத் ரலியல்லாஹு அவங்களுடைய மனைவிட்ட வந்து எவ்வளோ கெஞ்சி கூத்தாடி, என்னை விட்டுருங்களா, என்னை விடுங்களா, நான் வந்து அந்த போரில் வந்து கலந்துக்கிட்டு சண்டைலாம் போட்டுட்டு அதுக்கடுத்து நான் திரும்ப வந்து இதேமாரி என் காலில் வந்து நானே சங்கிலியை மாட்டிக்கிட்டு தானே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுதார். உடனே லாஸ்ட்டு அவங்களும் என்ன செய்தாங்க, இறக்கப்பட்டு அவுத்து விட்டுருதாங்க. சஅத் ரலியல்லாஹுடைய பல்கா அப்படிங்கிற குதிரையில் ஏறி ஆயுதங்களோடு போகிறாங்க போர்க்களத்துக்கு. நல்லா அங்கே உள்ள பகுதியில் வந்து நல்ல வீர தீரமாக வந்து சண்டை போடுறாங்க. அங்கே உள்ள எல்லாருமே நினைக்கிறாங்க, ஒருவேளை இது வந்து மலக்கா இருக்குமோ அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. சஅத் ரலியல்லாஹு பார்க்காங்க ரொம்ப தூரத்தில் இருந்து, இந்நேரம் வந்து இந்த அபு மிஹ்சன் வந்து இருந்தார்னா இப்படி தான் சண்டை போட்டிருப்பாரு அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப வீர தீரமாக சண்டை போடுறாங்க. அதுக்கடுத்து எதிரிலாம் வந்து விரண்டு ஓடிட்டாங்க. அப்புறம் சஅத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு வந்து வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்த உடனேக்கு அவங்களுடைய மனைவி நடந்த விஷயத்த சொல்லிட்டாங்க. சொன்ன உடனே நேராக அபு மிஹ்சன் இருக்க இடத்துக்கு வந்து, நான் இனிமேல் உன்னை தண்டிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சத்தியம் பண்ணுதாங்க. உடனே அபு மிஹ்சன் சொல்றாங்க, கண்டிப்பாக இனிமேல் நான் ஒருபோதும் அல்லாஹ்வின் மீது ஆணையை நான் குடிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி சத்தியம் பண்ணுறாங்க. எல்லாத்துட்டும் உள்ள குறைகளை மட்டுமே என்றைக்குமே பார்க்காம எல்லாத்துட்டும் உள்ள நிறைகளை பார்க்கக்கூடிய மனப்பக்குவத்தை வல்ல ரகுமான் நம்ம அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.